அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எம்பெருமானாரையும் எம்பெருமானாரை சேர்ந்த ஒரு சிறு கூட்டத்தாரையும் காஃபிர்கள் என்ன பாடுபடுத்தினார்கள்? ஊரை விட்டு நீக்கியிருந்தார்கள். உண்ண ஊன் கொடுக்காமல் தடுத்திருந்தார்கள். இஸ்லாமானவர்களை தோலுரித்து கசையடிகள் அடித்து சாகும் வரை துன்பம் கொடுத்த போதும் அவர்களின் வாய்களில் அல்லாஹு அஹத் எனும் வார்த்தையும் முஹம்மது ரசூலுல்லாஹ் எனும் வார்த்தையுமே இருந்து வந்தன. எனவே எந்த நேரத்திலும் ஹக்கின் புறமே இருக்க வேண்டும். அல்லாஹ் என்பது ஒன்று, அந்த ஒன்றே வெளியாகி எங்கும் பரிபூரணமாய் நின்றிலங்குகிறது என்பதனைத்தான் தெய்வீகம் என்கிறோம். அல்லாஹுவின் தாற்பரியத்தை தான் நாம் வஹதத்துல் உஜூத் என்கிறோம். அதாவது ஹக்கும் மஹ்லூக்கும் ஒரே அம்சம் என்பது இதன் கருத்து. உண்மையில் vahdhathul wujuth என்பது ஒன்றை குறிக்கும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.